ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்து நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார்.
நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவரும் நாம் சந்திக்கின்ற எல்லா உபத்திரவங்களுக்கும் நம்மை நீங்கலாக்கி விடுவிக்கிறவராகவும் இருக்கின்றார். அநேக நேரங்களில் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வில்லாமல் அது நீடித்து கொண்டிருக்கின்றதும், அந்த சூழ்நிலையை கடந்து செல்ல நாம் இக்கட்டையும் வருத்தத்தையும் சந்திக்கிறதையும் பரீட்சார்த்தமாக நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த நேரங்களிலெல்லாம் கர்த்தர் எனக்கு பதில் கொடுக்காமல் போய்விட்டாரோ, இந்த காரியத்தில் ஏன் எனக்கு உதவி கிடைக்கவில்லை என்பது போன்ற அநேக கேள்விகள் நம்முடைய உள்ளங்களில் எழும்பும். இந்த வசனம் நமக்கு இரண்டு காரியங்களை சொல்லுகின்றது. ஒன்று, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்பார். நாம் நீதிமான்களாக ஆண்டவருக்கு முன்பாக நடந்து கொள்ளுவோமானால் நம்முடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் உண்டு. நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமானை ஒருபோதும் தேவன் தள்ளாட விடுகிறது இல்லை. ஒரு துன்மார்க்கனுடைய கையிலே நீதிமானை ஒரு நாளும் ஒரு காலும் தேவன் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆண்டவர் நீதிமானுக்குத்தான் துணை நிற்பார், துன்மார்க்கனுக்கு அல்ல. நீதிமான்களை அவர் கண்மணியை போல பாதுகாக்கிறார். பறந்து காக்கிற பட்சியைப் போல அவர்களுக்கு கர்த்தர் அனுகூலமாக இருப்பார். இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒரு மேன்மையான காரியம், நாம் தேவனுடைய பார்வையில் நீதிமான்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பார்வையில் அல்ல, கர்த்தருடைய பார்வையில் நீதிமான்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். ஒரு சில உபத்திரவங்கள் என்றோ சிறிய காரியங்கள் என்றோ சொல்லப்படவில்லை, எல்லா உபத்திரவங்களுக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை குறிப்பிட்டு சொல்லுகின்றது. ஆகவே நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தேவன் நம்மை விடுவிப்பார். நீதிமான்களாக அவருடைய பார்வையில் நடந்து கொள்ளுவோம். எந்த கஷ்டத்திலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் எல்லாவற்றிற்கும் நீங்கலாக்கி நம்மை விடுவிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீதிமான்களாகும்படி எங்களை நீர் அழைத்த உன்னதமான அழைப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சத்திய மார்க்கத்தின்படி நீதிமான்களாக நாங்கள் நடந்து கொள்ள, எல்லா காரியத்திலேயும் நீதிமான்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுடைய ஜெபங்களுக்கு நீர் பதில் தருவீர் என்கிற நம்பிக்கையோடு எல்லா காரியங்களுக்காகவும் ஜெபிக்க எங்களுக்கு துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.